அன்புடைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் வெள்ளிமலை விவேகானந்த ஆசிரமத்தை மையமாக கொண்டு ஹிந்து தர்ம வித்யாபீடம் செயல்பட்டு வருகிறது. இந்த ஹிந்து தர்ம வித்யாபீடம் ஆலயங்கள் தோறும் சமய வகுப்புகளை நடத்தி ஹிந்துக்கள் ஹிந்துக்களாக வாழ, தேசபக்தியும் தெய்வ பக்தியும் உடையவர்களாக வாழ, மதம் மாறாமல் இருக்க ஏற்பாடுகளை செய்து வருகிறது. மாவட்டம் முழுவதும் சமயப் பணிகள் நடத்தப்பட்டு வருகிறது. திருவிளக்கு பூஜைகள், சமய மாநாடுகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் ஹிந்து தர்ம வித்யாபீடம் சார்பில் மூத்த சமய வகுப்பு ஆசிரியர்களுக்கு ஹிந்து சேவை செம்மல் விருது வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம்.
விழிப்புணர்வை ஏற்படுத்த சாலைகள் அமைத்துள்ளார். சுகாதார விழிப்புணர்வு ஏற்பட பல போராட்டங்கள் நடத்தி வெற்றி பெற்றுள்ளார். பொது சுடுகாடு அமைக்க பெருமுயற்சி செய்து ஒரு சென்ட் இடம் பலரின் உதவியுடன் வாங்கினார். பஜனை மண்டல்கள் துவங்குதல் போன்ற ஆன்மீக சமூக பணிகள் பல செய்து தொண்டாற்றியுள்ள உயர்திரு கே முத்து அவர்களுக்கு இதோ மலர் மாலை சூடி பெருமைப்படுத்துகின்றோம். அடுத்ததாக உயர்திரு ஆ சுந்தரம் அவர்கள் பாகோடு, கன்னியாகுமரி மாவட்டம் பாகோடு பகுதியிலே பெருந்தரமலையிலே திரு அப்பாவு நாடார் திருமதி மாலா தம்பதிகளுக்கு 1939ஆம் ஆண்டு மே மாதம் 19ஆம் நாள் பிறந்தார். மனைவி திருமதி we Kamalabai. இவருக்கு 3 புதல்வர்கள். பொதுப்பணித்துறையில் கண்காணிப்பாளராக பணி ஓய்வு பெற்றவர். கைதவ சேவா சங்கம் சார்பில் நடைபெற்ற சமய வகுப்புகள், கீதை வகுப்புகளில் 15 ஆண்டுகள் சேவை செய்தார். 1980 வெள்ளிமலை சார்பாக நடைபெற்ற சமய வகுப்புகளில் ஆசிரியராகவும் 1984 வெள்ளிமலை இந்து தர்ம வித்யாபீட மேல்புற ஒன்றிய அமைப்பாளரானார். 2004 முதல் வித்யாபீட மாவட்ட துணை அமைப்பாளராக பொறுப்பேற்று மாவட்டம் எங்கும் சென்று மங்கள பிரார்த்தனை, ஆத்மசாந்தி பிரார்த்தனைகள் நடத்தினார். 2021 வரை மாவட்ட பிரார்த்தனை குழு அமைப்பாளராக சிறப்பாக சேவை செய்தார். இந்து தர்ம வித்யாபீட அமைப்பாளர் கூட்டங்களில் சிறப்பு அமைப்பாளராக அழைப்பாளராக கலந்து கொள்கிறார். இவர் பல ஆலயங்களில் சென்று சமய சொற்பொழிவு செய்து மக்களுக்கு இந்து மத சடங்குகளின் தத்துவங்களை மிக விரிவாக கூறி மக்களின் பாராட்டை பெற்ற உயர்திரு மா சுந்தரம் அவர்களுக்கு இதோ மலர் மாலை சூடி இந்து தர்ம வித்யாபீடம் பெருமை கொள்கிறது. அடுத்ததாக உயர்திரு சே ராஜேஸ்வரன் அவர்கள் மருதங்கோடு, கன்னியாகுமரி மாவட்டம் மருதங்கோடு ஊரில் திரு செல்லையன், திரு ஜானகி ஆகியோருக்கு 1946ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 18ஆம் நாள் பிறந்தார். BA பட்டதாரி. இவருடைய மனைவி திருமதி ருக்மிணி அவர்கள். இவருக்கு ஒரு மகனும் மகளும் உள்ளனர். 1955 ஆலம்பாடி ஸ்ரீ கிருஷ்ணராலய ஊர்பஜனையில் கலந்து கொண்டது முதல் ஆன்மீக நாட்டம் அதிகரித்தது.
1965 முதல் ஹைந்தவ சேவா சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற அந்தர்யுகம், கீதை வகுப்பு, சமய சொற்பொழிவு, சத்சங்கம், பஜனை போன்ற நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைத்ததால் ஆன்மீக தொண்டு செய்யும் எண்ணம் வளர்ந்தது. 1969 முதல் ஆராசிய சேவ சங்கத்திலே பணியாற்றும் வாய்ப்பு கிடைத்தது. 1977 முதல் RSS Vilavancode சக காரியவாக அரும் தொண்டாற்றினார். 1992 நடைபெற்ற பெருமழையினால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் வீடுகளில் இழந்தவர்களுக்கு இயக்கங்களுடன் இணைந்து நிவாரணம் இன்னும் இவருடைய தலைமையில் மேல்நிலை பள்ளியாக செயல்பட்டு வருகின்றது. அத்தகைய தொண்டுள்ளம் படைத்த உயர்திரு சே. ராஜேஸ்வரன் அவர்களுக்கு இதோ மலர் மாலை சூடி பெருமை சேர்க்கின்றோம். இதோ சேவாரத்னம் பெறுகின்ற அன்பு பெரியவர்களுக்கு 75 வருடங்களை கடந்த 50 வருடங்களுக்கு மேலாக இந்துக்களுக்காக தொண்டாற்றி மகிழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு பெரியவர்களுக்கு இதோ ராஜ கிரீடம் அணிவித்து மரியாதை சேவிக்கப்படுகின்றது. இந்த ராஜ கிரீடத்தை அணிவித்து மகிழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். கிரீடம் இவர்களால் பெருமைப்படுகிறது. அடுத்ததாக இந்து தர்ம சேவாரத்னம் வருகின்ற அன்பு பெரியவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி ஹிந்து தர்ம வித்யாபீடம் இதோ மகிழ்ந்து கொண்டிருக்கின்றது.
தொண்டும் துறவும் நம்முடைய தேசிய லட்சியங்கள். மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு. இந்து என்ற பெயர் தாங்கிய மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களை தனக்கு வந்த துன்பங்களாக தாங்கிக் கொண்டு சிறப்பாக செயல்பட்ட இந்து தர்ம சேவா ரத்தினங்களுக்கு இதோ பொன்னாடை போர்த்தி பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்றது வெள்ளிமலை இந்து தர்ம வித்யாபீடம். அடுத்து நம்முடைய ஹிந்து தர்ம வித்யாபீடத்தினுடைய ஏக தர்மகர்த்தா, நமக்கெல்லாம் வழிகாட்டியாக குல குருவாக இருந்து வழிநடத்துகின்ற பூஜனீய சுவாமிஜி சைதன்யானந்தி மகாராஜ் அவர்கள் இதோ ஹிந்து தர்ம சேவாரத்ன விருதினை வழங்கி இதோ மகிழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். உயர்திரு பாலகிருஷ்ணன்ஜி தலைவர் விவேகானந்தா கேந்திரா கன்னியாகுமரி அவர்களுக்கு இதோ சுவாமிஜி தங்களுடைய திருக்கரங்களால் விருதுகளை வழங்கி பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். உயர்திரு ஆ சுந்தரம் பாகோடு. அடுத்ததாக உயர்திரு கே முத்து அழகிய மண்டபம் அவர்களுக்கு விருதுகள் வழங்கப்படுகின்றது. அடுத்து உயர்திரு ஆ நல்லத்தம்பி அம்சி அவர்கள், நல்லத்தம்பி அவர்கள். அடுத்ததாக உயர்திரு கேப்டன் SP குட்டி அவர்கள் சார்பிலே அவருடைய துணைவியார் ரோஹிணிபாய் அவர்கள் இதோ பெற்றுக் கொள்கின்றார்கள். அடுத்து உயர்திரு லட்சுமணன் ஜி அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. விவேகானந்த கேந்திர கன்னியாகுமரி லட்சுமணன் ஜி. அடுத்ததாக அடுத்து உயர்திரு லட்சுமணன் தே கோவிந்தன் ஜி பரந்தாமூர் அவர்களுக்கு இதோ விருது வழங்கப்படுகின்றது. அடுத்ததாக உயர்திரு போ சிவசுப்பிரமணியன் உளுந்தங்கோடு அவர்களுக்கு விருது வழங்கப்படுகின்றது. அடுத்ததாக உயர்திரு அசோகவனம் கே சந்திரசேகரன் அவர்களுக்கு இதோ விருது வழங்கப்படுகின்றது. அடுத்ததாக உயர்திரு சே ராஜேஸ்வரன் மருதன்கோடு அவர்களுக்கு விருது கேடயம் வழங்கப்படுகின்றது. அடுத்ததாக உயர்திரு சுந்தரம் வெள்ளிவிளாகம் அவர்களுக்கு விருது கேடயம் வழங்கப்படுகிறது. அடுத்து உயர்திரு குளிச்சல் செல்லன் அவர்களுக்கு விருதும் இதோ கேடயம் வழங்கி நம்முடைய சுவாமிஜி அவர்கள் மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அத்தனை பேரும் ஒரு நிமிடம் கரகோஷம் எழுப்பி வானுயர கரகோஷம் எழுப்பி பாரத் மாதா பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. அடுத்ததாக சுவாமிஜி அவர்கள் நடுநாயகமாக உட்கார்ந்திருக்க புகைப்படம் எடுக்கின்ற நிகழ்வு நடைபெறும்.
நம்முடைய ஆசிரமம் சார்பாக, நம்முடைய இந்து தர்ம வித்யாபீடம் சார்பாக இந்த விருது பெற்ற அனைவருக்கும் ரூபாய் 10,000 வீதம் பரிசு தொகையாக கொடுக்கப்படும். இந்த விருதை வைத்து கொண்டு செல்வதற்காக ஒரு பேக் வழங்கப்படுகிறது. இவ்வளவு நேரம் நாம எங்களுக்கு பூஜை பண்ணோம், விருது வழங்கினோம். இந்த தடவை வித்யாபூஷன் பட்டம் வாங்குறவங்க, வித்யாபூஷன் பட்டம் வாங்குறவங்கள அவங்களுக்கு ஆசீர்வாதம் வாங்கணும்னு உள்ளவங்க வந்து வாங்கிக்கலாம். அவங்க கையில அக்ஷதை கொடுக்கணும். நமஸ்காரம் பண்ணும்போது அக்ஷதை போட்டு ஆசீர்வாதம் பண்ணுங்க. முன்னாடி உள்ள வித்யாஜோதிகளும் வரலாம், வித்யாஜோதிகளும் வரலாம். இப்போ சனாதனத்தை ஒழிப்போம்னு ஒருத்தர் சொன்னார். யார் சொன்னார் தெரியுமா? ஆமா, அவர் சொன்னார். ஆனா நம்ம பிள்ளைகளை கேட்டா ஒழிக்க மாட்ட முடியாதுன்னாங்க. ஒழிப்பேன்னு சொன்னவருக்கு சனாதனம் பற்றி தெரியல, ஒழிக்க முடியாதுன்னு சொல்றது நமக்கு சனாதனம் பற்றி தெரியல. அதனால சனாதனம் பற்றி ஒரு மிக சுருக்கமான புத்தகம் நாம வெளியிட்டிருக்கோம். புத்தகம் முழுக்க முழுக்க இலவசம். அந்த நன்கொடை 10 ரூபான்னு போட்டிருக்கோம். புத்தகத்திற்கான நன்கொடையை நம்முடைய பொறியாளர் ராஜன் கணநாதர் அவர்கள் கொடுத்தாங்க. இப்ப அந்த புத்தகத்தை நம்முடைய உயர்திரு மதிப்புக்குரிய உயர்திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வெளியிடுவாங்க. ராஜன் கணநாதர் அதனுடைய பிரதியை பெற்றுக் கொள்வார்கள்.
கேமரா.
இங்க பாருங்க, கொஞ்சம் சும்மா கொடுத்தா போதும். அப்படியா?
திரும்பி எடுத்து பாரு, மேலே வருதா? வருது. சுற்றி பாரு.
கொஞ்சம்.
டைட் ஆகுதா, லூஸ் ஆகுதா? திருப்பி அப்போ திருப்பி சுத்து.
நேருக்கு.
Okay, thank you, thank you.
வேகமா. அப்படி நின்னுட்டே கால் விட்டுவாங்கல்ல. சரி.
சாமி எல்லாரும் விலகினாலும் எல்லாரும் புறப்பட்டாங்க.
அதான் எல்லாரும் நான் கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க.
ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராம. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய.
இப்போ அந்த தெளிவா சொல்லணும். அதுக்காக தான் இந்த புஸ்தகம் வெளியிடுறோம். இந்த புஸ்தகத்தை இப்போ நம்முடைய உயர் திரு கிருஷ்ணமூர்த்திஜி அவர்கள் வெளியிடுவார்கள். அதனுடைய முதல் பிரதியை நம்முடைய ராஜன் கணநாதர் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள்.
ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. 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 ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய.
நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய.